வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வெஜிடபிள் சாண்ட்விச் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து வெஜிடபிள்ஸை வந்து வதக்கிட்டு தான் வந்து பண்ணுறேன். எப்படின்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குடமிளகா சின்னது கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் ஒரு பெரிய கேரட்டு திருவி வச்சுருக்கு. இந்த ஆப்பிள் தக்காளி இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சைஸாக கட் பண்ணிக்கோங்க. மிளகு ஒரு 2 ஸ்பூனு, வரமிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூனு, உப்பு நம்ம தேவைக்கான அளவு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு நீங்கள், நான் வந்து நார்மல் ப்ரெட்டு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட் ப்ரெட் இருந்தால் வீட் ப்ரெட் யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சீஸ் கொஞ்சம் வந்து திருவி வச்சுருக்கேன். நம்ம இந்த கேரட்டெல்லாம் திருவோம்ல, அதுலேயே கொஞ்சம் திருவி வச்சுருங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ பாருங்கள், வெங்காயம் ஒரு 30% வதங்கினா போதும். நம்ம இப்போ தக்காளி போட்டுக்கலாம். எல்லாமே வந்து ஒரு 30% வதங்கினா போதும். ஏன்னா நம்ம வந்து டோஸ்ட் பண்ணுறப்பையும் வந்து கொஞ்சம் நல்லா அதில் வந்து வெந்துடும் டோஸ்ட் பண்ணுறப்ப. தக்காளி போட்டோன்னே நம்ம வந்து குடமிளகா, கேரட்டு இதையும் போட்டுக்கலாம். தக்காளி நீங்கள் நாட்டு தக்காளி இல்லாமல் ஆப்பிள் தக்காளிக்குன்னா யூஸ் பண்ணுங்கள் இதுக்கு. ஏன்னா நாட்டு தக்காளி லைட்டாக ஒரு புளிப்பு இருக்கும். இது வந்து இந்த சாண்ட்விச் இதுக்கு வந்து ஆப்பிள் தக்காளி நல்லா இருக்கும். மிளகாத்தூளும் உப்பு போட்டுக்கலாம். மிளகுத்தூளும் நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். உப்பு கொஞ்சம் நைஸ் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட போடுறேன் நான். கொத்தமல்லி தழை பாருங்க, அதுவும் போட்டுக்கலாம். போதும் இந்த அளவு. நம்ம பிரெட்ல அப்ளை பண்ணிட்டு டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ கல் பாருங்க, ஒரு 70% அளவு கல் காயட்டும். கல் காஞ்சோன்னே நம்ம இந்த பிரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்க, எந்த அளவு உங்களுக்கு வந்து இந்த வெஜிடபிள் வேணுமோ அந்த அளவு அப்ளை பண்ணிட்டு நம்ம இன்னொரு பிரெட்ல கொஞ்சம் வெண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. லைட்டாக வந்து சீஸ் போட்டுட்டு நம்ம இதை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு டோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம டோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த கல்லில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நம்ம இன்னொன்று வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இது இப்போ பாருங்கள், ஒரு 6 ப்ரெட்டுக்கு இது கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. நீங்கள் குவான்டிட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா இந்த வெஜிடபிள்ஸு இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இதில் சீஸ் கொஞ்சம் வச்சிடலாம். அந்த டோஸ்ட் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட என்ன ஆயில் இருக்கோ அந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள். பட்டர் இருந்தாலும் பட்டர்லையும் டோஸ்ட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க, செஞ்சு கொடுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே மெல்லமாக திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது சிம்பிளாக ஈஸியாக பண்ணலாம். குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு அளவு, மிளகாத்தூள் அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. 6 ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு, வெஜிடபிள்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.